இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இறையாட்சி எப்போது வரும் என்று பரிசேயர் இயேசுவிடம் கேட்டனர். அவர் மறுமொழியாக, இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையில் வராது. இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என சொல்ல முடியாது. ஏனெனில் இறையாட்சி உங்கள் நடுவேயே செயல்படுகிறது என்றார். பின்பு அவர் சீடர்களை நோக்கி கூறியது, ஒரு காலம் வரும், அப்போது மானிட மகனுடைய நாள்களில் ஒன்றையாவது காண நீங்கள் ஆவலாய் இருப்பீர்கள், ஆனால் நீங்கள் காண மாட்டீர்கள். அவர்கள் உங்களிடம் இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என்பார்கள். ஆனால் நீங்கள் போக வேண்டாம், அவர்களை பின்தொடரவும் வேண்டாம். வானத்தில் மின்னல் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் வரைக்கும் பளீரென மின்னி ஒளிர்வது போல மானிட மகனும் தாம் வரும் நாளில் தோன்றுவார். ஆனால் முதலில் அவர் பல துன்பங்கள் பட்டு இந்த தலைமுறையினரால் உதறி தள்ளப்பட வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இறையாட்சி எப்போது வரும் என்று பரிசேயர் இயேசுவிடத்திலே கேள்வி கேட்கின்றனர். இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையில் வராது, நம் கண்களுக்கு அது தெரியாது. ஆனால் இறையாட்சி மக்கள் நடுவேயே செயல்படுகிறது என்று சொல்லுகிறார். ஆம், இறைவனின் ஆட்சி இன்றும் நம் மத்தியிலே நம் நடுவே செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இறையாட்சி என்பது உண்மை, அன்பு, நீதி இவைகள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சிதான். இவ்வுலக மனிதர்கள் செய்யக்கூடிய ஆட்சி போன்றது அல்ல இறையாட்சி. இவ்வுலக ஆட்சியிலே உண்மை இல்லை, நீதி இல்லை, அன்பும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வுலக ஆட்சியிலே அதிகமாக சுயநலம்தான் இருக்கிறது. மக்களை வாட்டி வதைத்து சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் இவ்வுலக ஆட்சி. ஆனால் இறைவனுடைய ஆட்சியிலே உண்மை இருக்கும், ஊழல் இருக்காது, நீதி இருக்கும், அநீதி இருக்காது. அன்பு இருக்கும், அங்கே வெறுப்பிற்கும் பகைக்கும் இடமே இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பணி வாழ்வின் பொழுது இந்த மூன்றையும் நாம் சிறப்பாக பார்க்க முடியும். உண்மை, அன்பு, நீதி. அதை அவரே மிகச் சிறப்பாக போதித்ததோடு மட்டுமல்ல, வாழ்ந்தும் காண்பித்திருப்பார். இன்று நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு தனிப்பட்ட நபராக நம்மிடத்திலே உண்மையும் அன்பும் நீதியும் இருக்கிறது என்று சொன்னால் நாம் இறையாட்சியை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். நம்முடைய குடும்பத்திலே, நாம் வாழும் பகுதியிலே, நம் உறவுகளிடத்திலே, நாம் பணி செய்யும் இடத்திலே, நாம் சந்திக்கக்கூடிய நபர்களிடத்திலே இந்த இறையாட்சியின் விழுமியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க, வாழ்ந்து காட்ட இறையாட்சி நம் மத்தியிலே இருக்கும். இன்று அத்தகைய இறைவனின் ஆட்சிக்கு நாம் சான்று பகர்கிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். நம்முடைய குடும்பத்திலே உண்மை இருக்கிறதா? அன்பு இருக்கிறதா? நீதி இருக்கிறதா? நம்முடைய குழுவிலே அதை நாம் வாழ்ந்து காட்டுகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று பல நேரங்களிலே நாம் இவ்வுலக ஆட்சியாளர்களை, நம்முடைய தலைவர்களை குறை சொல்லுகிறோம். ஆனால் அதே வேளையிலே நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பல நேரங்களில் நாம் இந்த ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தவறுகளையெல்லாம் அது இயல்பான ஒன்றாகவே கருதி நாம் கடந்து சென்று விடுகிறோம். நாம் அதை சரி செய்வதற்கு நாம் ஒரு தொடக்க புள்ளியாக இருக்க வேண்டும். நம்மளிடம் இருந்து இறையாட்சி தொடங்க வேண்டும். நாம் அதற்கு ஒரு ஊற்றாக, அதற்கு ஒரு சான்றாக இருக்க அழைக்கப்படுகிறோம். இந்த நாளிலே ஒரு முறையாவது உண்மைக்கு நான் சான்று பகர்வேன். இந்த நாளிலே சிறிதளவாவது நான் அன்பை வாழ்ந்து காண்பிப்பேன். சிறிதளவாவது நீதிக்கு குரல் கொடுப்பேன். நீதியின் பால் ஈர்க்க பெற்றவராய் இருப்பேன் என்று சொல்லி நாம் சிறிது சிறிதாக இந்த இறையாட்சியை கட்டி எழுப்ப முயற்சி செய்வோம். நிச்சயமாக சிறுதுளி பெருவெள்ளம் என்ற பழமொழிக்கு ஏற்ப நாம் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த மண்ணுலகிலே கொண்டு வர முடியும். நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிற பொழுதும் அவர்களை இந்த இறையாட்சியின் விளிமையங்களுக்கு ஏற்ப வளர்க்க வேண்டும். இன்றைய குழந்தைகள்தான் நாளைய எதிர்கா எதிர்காலத்தினுடைய தலைவர்களாக வரப்போகிறார்கள். அவர்களை நாம் சரியாக வளர்த்தால் இவ்வுலகில் நடக்கக்கூடிய அநீதிகள் குறையும், பொய் ஊழல் குறையும், வெறுப்பு, பகை குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இறையாட்சியை கட்டி எழுப்ப நம்முடைய சொற்களில், நம்முடைய செயல்களில் நாம் முயற்சி செய்வோம். ஆண்டவருடைய ஆட்சி காலத்திலே, இறை ஆட்சியிலே சிங்கமும் கன்றும் தோழமையில் இருக்கும். தோழமை என்று சொன்னால் எதிரெதிராக இருக்கக்கூடிய நபர்கள் கூட ஒன்றாக இணைந்து வருவார்கள். பல நேரங்களில் நாமும் பிளவுபடுத்துவதிலே, பிரித்து செயல்படுவதிலே தான் ஈடுபாட்டோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒன்றிணைப்பதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டுமோ மக்கள் மத்தியிலே அதை விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒன்றிணைப்பதற்காக, ஒற்றுமையாக இணைந்து வாழ்வதற்காக இறையாட்சியை கட்டி எழுப்பி நாம் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய ஆட்சி இந்த மண்ணுலகில் பரவ வேண்டும். உங்கள் மத்தியில் தான் இருக்கிறது, இங்கே இப்பொழுதே இருக்கிறது. அதை வளர்த்தெடுங்கள். அது வளர்வதற்கு முயற்சி செய்யுங்கள், உதவி செய்யுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, இதோ இந்த நாளிலே நோயாளர்களையெல்லாம் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொடும், தொட்டு நோய்களிலிருந்து குணப்படுத்தி முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இறை வார்த்தையில் கேட்டது போல உண்மைக்கு, நீதிக்கு, அன்புக்கு நாங்கள் சான்று பகர இவற்றையெல்லாம் வாழ்ந்து காட்ட இந்த நாளிலே உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்திலும் இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய இறையாட்சி மலர வேண்டும். எங்கள் சமூகத்திலே இறையாட்சி மலர வேண்டும். அதற்காய் ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்பங்களில் என்னாலும் ஒற்றுமை நிலைத்திருக்கும்படியாய் செய்தருளும். கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வர, தீய போதை பழக்க வழக்கங்களிலிருந்து மீண்டு விடுதலை பெற்று வர நீர் உதவி செய்வீராக. எந்த விதமான நோய் நொடிகளும் விபத்துகளும் தீய எண்ணங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, வெளிநாடு செல்ல, தேர்வில் வெற்றி பெற ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் தேவையான ஞானத்தை கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் உறவுகள் ஒவ்வொருவரையும் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடும் ஆண்டவரே.
நீரே நாங்கள் முடிவெடுக்கிற பொழுது எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.